வணக்கம், நான் உங்கள் Thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் சில்க் சாரிக்கு ஒரு சிம்பிளான மாடல் எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு அவசர நேரத்தில் தைக்கிற மாதிரி தான் அந்த மாடல் இருக்கும். அதுக்காக நான் சாரிலேருந்து கொஞ்சம் கிளாத் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சீசனோட நான் தைச்சது நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் அவசர நேரம் அப்படிங்கிறதுனால கிடைக்கிற டைம்லலாம் ஜாயின் மட்டும் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அப்போ லைனிங்கும் நல்ல கிளாத்தையும் முதுகு பீஸை வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சாரியிலேருந்தும் கொஞ்சம் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கேன்வாஸில் தான் நெக்கை வந்து வரைஞ்சி கட் பண்ண போகிறோம். கேன்வாஸ் வந்து ரெண்டு மடிப்பாக ஒரு 5 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். கேன்வாஸோட மொத்த உயரம் பார்த்திங்கன்னா நம்ம நெக் எந்த அளவுக்கு எடுக்கோமோ அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு வரைக்கும் உயரம் வந்து அதிகமாக எடுத்துக்கிடலாம். இப்போ நான் வந்து இதில் ஒரு 3 இன்ச்சு வந்து அகலம் மார்க் பண்ணி இதில் தான் நெக்கு வந்து வரைஞ்சிக்கிட போகிறேன். இப்போ நார்மலாக நம்ம நெக்கோட அகலம் வந்து 2.75 இருந்தது அப்படின்னா 1/4 இன்ச்சு அதிகமாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதனால் 3 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து பாக்ஸ் வரைஞ்சி அதில் தான் வந்து நெக்கை வரைஞ்சி எடுத்திருக்கேன். நெக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே இருந்து உள்பக்கமாக வளைஞ்சி வந்து கீழே வரும்போது வெளியில் வளைஞ்சி அப்புறம் கார்னர் வந்து நல்லா இறங்கி வர்ற மாதிரி ஒரு இதழ் வடிவத்தில் தான் வரைஞ்சிருக்கேன். இப்போ அதை சுற்றியும் 1.25 இன்ச்சு அளவுக்கு அங்கங்கே புள்ளிகள் வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். மேலேருந்து அப்படியே இந்த கீழே கார்னர் வர்றது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணும்போது எல்லா இடங்கள்லையுமே ஒரே மாதிரி அளவுகள் வந்துடும். இதுக்கப்புறமா நம்ம அந்த சின்ன சின்ன புள்ளிகளாக வச்சு விட்ருக்கோம் பாருங்க, அது எல்லாத்தையுமே ஒன்றா இணைச்சி கோடாக போட்டு விட்டோம் அப்படின்னா உள்பக்கமாக வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி நெக் டிசைன் வந்து வெளிப்பக்கமாகவும் வந்துடும். இப்போ கேன்வாஸில் முதல்ல வெளியில் வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அந்த டிசைன் மட்டும் கட் பண்ணிவிடணும். அதுக்கப்புறமா நம்ம உள் பக்கத்தில் வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா நெக், அதை வந்து கட் பண்ணணும். அதை வந்து நம்ம மொத்தமாக கட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து துணியில் வச்சு அயன் பண்ணி தான் இதையும் தைக்க போகிறோம். அப்போ வந்து நம்மளுக்கு அயன் பண்ணும்போது அந்த அளவுகள் வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேன்வாஸை விட்டுட்டு நம்ம வந்து குறுக்க கட் பண்ணி இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து மொத்தமாக விரிஞ்சு போகாது, சரியான அளவில் இருக்கும். இப்போ நம்ம வந்து சாரியோட கிளாத்தில் இதை அயன் பண்ணி எடுத்துடலாம். சாரியோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 7 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருப்பேன். ஆனால் அந்த சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெரூன் கலர் அதிகமாக தெரியுது, அதனால் கொஞ்சம் கழியிற மாதிரி தான் இருக்கும். மேலேயும் கீழேயும் இருக்க பார்டரை கட் பண்ணி எடுத்துட்டு சாரியை நீளமாக 2 மடிப்பாக மடிச்சுட்டு நான் வந்து ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு அகலமான பீஸாக கிடச்சிருக்கு. உள் பகுதியில் கேன்வாஸை வச்சு அயன் பண்ணி எடுத்துடலாம். அந்த சென்டர் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுட்டு நம்ம நீட்டாக அயன் பண்ணி எடுத்துட்டோன்னா அளவுகள் எங்கேயுமே மாறாது. இப்போ அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம அந்த நெக்கோட சைஸுக்கு அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம வந்து இப்போது கேன்வாஸை சுற்றி வெளியில் பைப்பிங் வைக்கிறதா இருந்தால் நம்மளுக்கு ஒட்டாக கட் பண்ணிவிட்டு சுற்றி பைப்பிங் வந்து வச்சுடலாம். ஆனால் நான் வந்து இந்த கேன்வாஸை அப்படியே மடித்து தையல் போட்டுக்கிட்ட போகிறேன். நம்ம இந்த கிளாத் அரைஞ்சு விட்டுருந்தோம் பாருங்க, அதை உள் பக்கத்தில் மடித்து இப்படி தையல் போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த கிளாத்து வந்து நல்லா எங்கேயுமே பிசுறு தெரியாமல் நீட்டாக இருக்கும், உழைப்பும் ரொம்ப நாள் வரும். இதுக்கு மேலே நம்ம வந்து பைப்பிங் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், அப்படி இல்லை நம்ம வந்து லேஸ் கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுக்கலாம், நமக்கு விருப்பம்தான். அப்படி இல்லைன்னா டபுள் ஸ்டோன் லேஸ் கூட இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறமா மேல் பகுதியில் வந்து வச்சு தைச்சி விட்டோம் அப்படின்னா எங்கேயுமே பிசுறு வராது, கிளாத் வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நான் வந்து தையல் போட்டு எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து நம்ம இதை அந்த முதுகு பீஸ் ஏற்கனவே ஜாயின் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வச்சு தைக்கணும். இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா, நீட்டாக இருக்குதா. இப்போ வந்து முதுகு பீஸை நான் வந்து உள்பக்கமாக மடிச்சுட்டு மார்க் பண்ணிக்கிட போகிறேன். லைனிங்லாம் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சென்டர் வந்து நமக்கு கரெக்டாக தெரியும். அதுக்கப்புறமா நம்ம இந்த கேன்வாஸ் அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கோம் பாருங்க, அதோட சென்டரும் இதில் வச்சு கவனித்து ஒரு தையல் போட்டுட்டு நம்ம வந்து சுற்றி தையல் போட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இதில் 2.75 இன்ச்சுக்கு ஏற்கனவே நான் ஒரு மார்க் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ கேன்வாஸ் வந்து 3 இன்ச்சு அகலத்துக்குள்ள தான் மார்க் பண்ணியிருந்தோம். அதனால் மறுபடியும் அந்த 3 இன்ச்சு அகலத்துக்கு மார்க் பண்ணி சின்னதாக கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன் முதுகு பீஸில். அதே இடத்துல நமக்கு இந்த கேன்வாஸோட அளவு வர்ற மாதிரி வச்சுட்டு சென்டரை கவனிச்சுட்டு கரெக்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த கேன்வாஸில் படாத அளவுக்கு அப்படியே நிறுத்தி தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிட போகிறேன். இப்போ வந்து நமக்கு சுற்றியும் தையல் போடணும். தையல் போட்டதை காமிக்க முடியலை. கேன்வாஸோட உள் பக்கத்தில் சுற்றியும் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்பகுதியில் காலிஞ்ச அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு நம்ம அந்த வளைவுகள் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு திருப்பணும். நிறைய வீடியோ இதே மாதிரி பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்க அப்படின்னா கவனிச்சுக்கோங்க. நம்ம வந்து அதிகமாக மாடல் தைக்கிறதுல கேன்வாஸ் வந்து இந்த மெத்தடில் தான் வரும். அதனால் உங்களுக்கு டக்குனு புரிகிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கேன்வாஸை அப்படியே நல்லா நகத்தால் ராவி ராவி விட்டு திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக அது நல்ல பக்கத்துக்கு மேலே வந்துடும். இப்போது இந்த விளிம்பு பகுதியில் லைனிங் வந்து மேலே தெரியாத அளவுக்கு கிளாத்தை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டு ஒரு ஜாயிண்ட் தையல் மட்டும் போட்டு விட்டுருவோம். இந்த மாதிரி விளிம்பில் தையல் போடும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்படியே விடலாம், இல்லைன்னா இதுக்கு மேலே நம்ம என்னென்ன மாடல் பண்ணணுமோ அது எல்லாமே நம்ம விருப்பம்தான். கஸ்டமர் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி லேஸ் வைக்கணுமோ, ஸ்டோன் லேஸ் வைக்கணுமோ, இல்லை பைப்பிங் வைக்கணுமோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த விளிம்பு தையல் வந்து இந்த பக்கம் வரைக்கும் நான் போட்டு எடுத்துட்டேன். இனி வந்து நம்ம நார்மலாக எப்போவுமே வந்து முதுகு வந்து மடித்து தையல் போடுவோம் இல்லையா, சரியான உயரத்தில் அதை வந்து மடித்து தையல் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் டாட் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுடலாம்.
நான் வந்து முதல்ல தைக்கும்போது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக ஐடியா பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த ஐடியா வந்து செட் ஆகலை. அதனால நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா கொஞ்சம் வேறு மாதிரி தைக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அந்த பார்டரை வந்து வெளிப்பக்கத்தில் தைக்காமல் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னவோ அது நல்லா இருக்காது அப்படின்னு தோணுனால இப்போ வெளிப்பக்கமாயும் அந்த சாரியோட கிளாத் அயன் பண்ணி தைச்சிருந்தோம் பாருங்கள், அதில் வெளிப்பக்கமாகவும் தையல் போட்டு விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம பைப்பிங் வச்சுடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து ப்ளவுஸோட கிளாத்தில் கிராஸ் பீஸ் 1.25 இன்ச்சு நீளத்துக்கு கிராஸ் பீஸ் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒன்று போல் ஜாயிண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு அப்படியே மடித்து நம்ம அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி தையல் போடுவோம் இல்லையா, அப்படி தையல் போட்டு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்பவும் போல் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம் பைப்பிங் வைக்கிறது, அதே மெத்தடில் இதுலேயே வந்து பைப்பிங் வச்சுக்கிட போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸோட நல்ல பக்கமும் இப்போ கிராஸ் பீஸ் தச்சு வச்சுக்கோங்களே, அதோட நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு கிராஸ் பீஸ் அடியில் இருக்குது, முதுகு பீஸ் வந்து மேலே இருக்குது. கழுத்தில் வந்து நம்ம ஏற்கனவே பிசுறு எதுவுமே இல்லாமல் நீட்டாக தச்சு முடிச்சிருக்கோம். அது வந்து விளிம்பில் தான் தையல் வரணும். அப்போ அந்த கிராஸ் பீஸ் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நெக்கோட சைஸுக்கு அப்படியே பொறுமையாக தையல் போட்டு கொண்டுட்டு வந்து கார்னர் வரும்போது நிறுத்தி அந்த கிராஸ் பீஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிடணும். ஏன்னா அந்த பக்கம் எந்த மாதிரி வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் இப்போ திருப்பி கொண்டு வரும்போது இந்த பக்கமும் வரணும். பொறுமையாக அதே மாதிரி விளிம்புலே தையல் போட்டு இந்த பக்கம் ஷோல்டர் வரைக்குமே முடித்து வெளியில் எடுத்துடலாம். நான் வந்து இந்த பைப்பிங் வந்து முன் பக்கத்துக்கு வைக்கலை, பின் பக்கத்துக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ அப்படியே உள் பக்கமாக திருப்பி விட்டு நல்லா பிடிச்சி டைட்டாக தையல் போட்டோம் அப்படின்னா ஒரு த்ரெட் பைப்பிங் மாதிரி சூப்பராக கிடச்சிருக்கும், ஒரே லெவலில் வரும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா பைப்பிங் தைக்கிற வீடியோ நிறைய பேர் பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் போட்டிருக்கீங்க, நிறைய வியூஸ் போயிருக்கு. அதெல்லாம் தேடி பார்த்தீங்க அப்படின்னா டிப்ஸ் வீடியோவில் beginners வீடியோஸ்லேயும் அது இருக்கும். உங்களுக்கு பைப்பிங் தைக்க தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் தெளிவாக கொடுத்துருப்பேன், பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ இதுலேயும் அந்த பைப்பிங் அப்படியே தச்சு விட்டுட்டு கார்னர் வருது பார்த்திங்களா, அதில் வந்து நல்லா கொஞ்சம் அந்த பைப்பிங்கை கொஞ்சம் கவனித்து உள்ளே தள்ளி விட்டு ஒரே லெவலில் வர்ற மாதிரி வச்சு திருப்பி கொண்டுட்டு வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிட போகிறேன். பைப்பிங் எப்போவுமே தைக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தைச்சோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால தான் நான் பொறுமையாக தைச்சிட்ருக்கேன். இப்போ பைப்பிங்கும் தைச்சாச்சு. முதுகு பீஸ் வந்து ரெடி பண்ணிட்டோமா. முன் பக்கம் ஏற்கனவே நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பட்டி தைச்சி டாட் எல்லாமே பிடிச்சி நீட்டாக கழுத்தெல்லாம் முடித்து வச்சாச்சு. அதையும் ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன்.
இனிமேல் வந்து ஒரு லேஸ் தான் வச்சு தைச்சிட போகிறேன். காப்பர் கலர் லேஸு 1/4 இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி. நம்ம வந்து இந்த சாரியோட பீஸு கேன்வாஸில் வெளிப்பக்கமும் நல்லா மடித்து தையல் போட்டதுனால எங்கேயுமே பிசுறு தெரியாது. அதனால் சின்ன சைஸ் லேஸாக இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல வச்சு நீட்டாக தையல் போட்டு விட்டுறலாம். நல்லா வளையிற மாதிரி ஒரு லேஸ் தான் எடுத்திருக்கேன். அப்படியே நெக்கோட சைஸுக்கு கொண்டுட்டு வந்து கார்னரில் நிறுத்தி மடித்து தையல் போட்டு மறுபடியும் இந்த பக்கமும் அதே மாதிரி தைச்சிட போகிறேன். முன்பக்கமும் நம்ம வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இந்த லேஸ் வந்து அப்படியே முன்பக்கத்துக்கும் இந்த 1.25 இன்ச்சு அகலத்துக்கு அப்படியே வர்ற மாதிரி நான் வந்து வச்சு முன்பக்கம் வரைக்கும் தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். இல்லைன்னா முன்கழுத்து வந்து கொஞ்சம் அப்படி ப்ளைனாக இருந்த மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் வந்து பின்பக்கம் மட்டுமே எனக்கு மாடல் வச்சா போதும் அப்படிங்க, முன்பக்கம் எதுவுமே வேண்டாம்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பின்பக்கம் மட்டுமே நம்ம லேஸ் எல்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு தையல் போட்டதுக்கப்புறமா லேஸுக்கு வெளிப்பக்கமாகவும் இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிடணும். எந்தளவுக்கு சின்ன லேஸாக இருந்தாலுமே பரவாயில்ல, 2 தையல் போடுறது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் கடைசியில் இதுக்கு ஒரு ரோப் வந்து வச்சு தைச்சிருந்தேன். நார்மலாக நம்ம எப்போவுமே வைப்போம் பாருங்கள், அதே மாதிரி ஒரு ரோப் வந்து தைச்சி ரெடி பண்ணி எடுத்திருந்தேன். அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு மாடல் ப்ளவுஸு தச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.